நமக்கு வாக்கிற எதிரிங்க மட்டும் ஏன் தான் இவ்வளோ கழுசுற பயலுகளா இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். காரணம், பாகிஸ்தானை பொறுத்தவரையும் நமக்கு எதிரான ஒரு நாடு அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஒரு தீவிரவாத கூட்டம் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த நாட்டை யார் ஆள்றார்கள் அப்படின்னு அவர்களுக்கே தெரியாது. அங்கே ஆளுங்கட்சி பவராக இருக்கும், எதிர்கட்சி பவராக இருக்கும், நீதித்துறை பவராக இருக்கும், இது பத்தாதுன்னு இராணுவம் பவராக இருக்கும், அங்கே உள்ள சில மத அமைப்புகள் பவராக இருக்கும். இதை தாண்டி சில மாகாணங்களுக்குள்ள அவனுங்கனாலேயே நுழைய முடியாது. யாரால? நீதித்துறையாலும் நுழைய முடியாது, அங்கே உள்ள இராணுவத்தாலும் நுழைய முடியாது. தலைநகர் இஸ்லாமாபாத்தே முடக்கக்கூடிய சக்தி எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சில மத குருமார்கள்னாலையும் நுழைய முடியாது. அப்ப அந்த நாடு யார் கண்ட்ரோல்ல தாண்டா இருக்கு அது தெரியாது. ஆனா இவனுங்க அத்தனை பேர் கையை காட்டிலும் ஓங்கி ஒலிக்கிறது பல பிராந்தியங்கள்ல யார் கை அப்படின்னு கேட்டா இராணுவத்தோட கை. அதனால மட்டும் சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்டா அந்த இராணுவத்துக்கிட்ட தான் வர்த்தகம் இருக்கு. அதனால மட்டும் சொல்லிட முடியுமான்னு கேட்டா இதனால மட்டும் கிடையாது. முக்கியமான நேரங்கள்ல அமெரிக்கா, சவுதி அரேபியா போன்ற நாடுகள்ல பிச்சை வாங்கவும் இராணுவ தளபதி தான் கிளம்பி போவார். அப்ப ஓகே, அவனுங்கள்ட்ட இருக்குன்னு நம்மளும் ஒத்துக்குவோம். இப்படி ஒரு வீணா போன எதிரி. அடுத்த எதிரி அப்படிங்கிறது சீனா. கேட்கவே வேண்டாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு ஆள் இருக்கா அப்படின்னா அவன் தான் மனிதகுல எதிரின்னு சொல்லி அமெரிக்கா கங்கணம் கட்டி வேலை செஞ்சு அந்த அதிபரையோ இராணுவ தளபதியோ தூக்கிடும் நாட்டை விட்டு. மன்னராக இருந்தாலும் தூக்கிடுவாங்க. சமகால உலகத்துல மன்னர்லாம் கெட்ட வார்த்தை தெரியுமா அப்படின்னு வாய் பேசுவாங்க. ஆனா சீனால இதுல எந்த கேட்டகிரிலையும் வராத ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கூட்டம் சேர்ந்து ஒரு கட்சி, அந்த கட்சி கீழே இராணுவம் இருக்கும், வர்த்தகம் இருக்கும், நாடு இருக்கும், அந்த கட்சியோட தலைவருக்குன்னு தனியா இராணுவத்துக்குள்ள ஒரு பிரிவு இருக்கும். ஆனா வீணா போன அண்ணன் அமெரிக்கா இதை எந்த கேட்டகிரிலையும் வைக்காம விட்டுட்டான். விட்டது மட்டும் இல்லாம வளர்த்தும் விட்டுட்டான். இப்படி ரெண்டு பயலுகளை பார்த்துட்டோமா, மூணாவது அந்தஸ்து உள்ள எதிரின்னு சொல்ல முடியாது, ஒரு பயலும் இல்லை. ஆனா இந்த மூணாவது இடத்துல அப்பப்ப ஸ்ரீலங்கா வந்து உட்காரும், நேபாள் வந்து உட்காரும், மலேசியா வந்து உட்காரும். உட்கார்ந்து இந்த ரெண்டு பயலுகளுக்கு கொஞ்சம் கூட குறைஞ்சவன் நான் இல்லடா அப்படிங்கிற மாதிரிதான் வந்து வாய் பேசுவாங்க. கையில ஒன்றும் பெருசா இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த நாடுகள் நமக்கு எதிராக போகுது அப்படிலாம் சொல்ல முடியாது. அந்த நாட்டில் உள்ள ஒரே ஒரு நபர், அந்த ஒரு நபர் விலை போயிடுவாரு. விலை போயிட்டு மொத்த நாடு அவர் பாக்கெட்டுக்குள்ள இருக்கு. சொல்லப்போனா மொத்த உலகமும் என்னோட கைக்குள்ள இருக்கு. எல்லா நாடுகளையும் ஆட்டி வைக்கக்கூடிய வெள்ளை மாளிகையே நான் ஆட்டி வைப்பேங்கிற மாதிரி வாய் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நீங்களாம் எனக்கு எம்மாத்திரம் அப்படின்னு வந்து முடிச்சிருவாங்க. இப்படி இந்த மூன்றாவது இடம் சிக்கலான இடத்துல பல நபர்கள் வந்து உட்கார்ந்து வீணா போய் இல்லை தெருவில் நிற்கிறத பார்த்துருக்கோம். அப்படிதான் bangladesh உம் வந்திருக்கு. bangladesh யூனுஸை பொறுத்தவரை அதே கேட்டகிரி தான்.
அந்தால என்ன கேட்டகிரியில வைக்கிறதுலே தெரியல. ஆனா bangladesh நிர்வாகத்தோட குழு தலைவர் அவர் தான். எதுக்குடா bangladesh ல புரட்சி வந்துச்சு? ஏதோ இடஒதுக்கீடாமா, எதுக்குள்ள? கவர்மெண்ட் வேலைக்குள்ள இடஒதுக்கீடாமா. இப்ப கவர்மெண்டே கிளஞ்சு போச்சு, அப்புறம் எப்படி இனிமே புதுசா போஸ்டிங் போடுவாங்க? அதெல்லாம் தெரியாது. சரி, கிளச்சி போட்டு திருப்பி தேர்தல் வச்சு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி வருமா அப்படின்னு கேட்டா, யூனுஸோட ஒரே கொள்கை நான் bangladesh ஐ புதுசா மாத்திடுறேன், மாத்துனதுக்கப்புறம் தேர்தல் வச்சுக்கிறேனே அப்படிங்கிறத. சரி, எப்பயா மாத்துவேன் அப்படின்னு கேட்டா, உடனே எப்படியா சொல்ல முடியும்? மாத்துவோம், மாத்துல உடனே தேர்தல், இதே சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட யூனுஸ் இந்தியா கிட்ட வாங்காத அடி கிடையாது, காலில் விழுகாத லால் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். காரணம் இல்லைன்னா காலையில எதையாச்சும் பேசி தொலைச்சிடுறது, திரும்ப லைட்டு போட்டு மிதி மிதின்னு மிதிச்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில வந்து காலில் விழுந்துடுறது, இப்படி தான் போய்கிட்டே இருக்கு. ஆனால் புத்தியே இந்த ஆளுக்கு வருதே இல்லை. இந்த ஆளுக்கு புத்தி உள்ள காலகட்டங்கள்ல சுத்தி உள்ள ஆட்களுக்கு புத்தியே இருக்குது இல்லை. நம்மளை அடிச்சு அடிச்சு டயர்ட் ஆயிட்டோம் அப்படிங்கிறதா காரணம். ஒவ்வொரு அடியும் நம்ம கொடுக்கறது பலமான அடியாக கொடுக்குறோம். உதாரணத்துக்கு இந்தியாவோட 4 மாகாணங்களை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பக்கம் பேரலரா ஒரு மியான்மரை சேர்ந்த கிளர்ச்சி படையை இறக்கி விட்டு bangladesh ஓட ஒரு பகுதியை பிடிச்சி தான் வச்சிருக்கோம். அதை பற்றி வாயை திறக்க மாட்டேறாங்க, பேச மாட்டேறாங்க. அந்த பகுதியை மீட்க போறாங்களா, இல்லை தனிநாடா அறிவிக்க போறாங்களா, இல்லை அது எங்கள் பகுதியே இல்லைன்னு யூனுஸ் சத்தியம் பண்ண போறாரா, வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி ட்ரேட்ல பல விஷயங்களை தடுத்து நிறுத்தியிருக்கோம். பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் அடி வாங்கினதுக்கப்புறம் அதுக்கு முந்தினது ஏதாச்சும் வாய் பேசியிருப்பார், அதுல இருந்து விலகிக்கிறது. இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும்போது இறுதி கட்டமா இனிமேல் நம்ம கிட்ட வாயை திறக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அரிசி கேட்டு கெஞ்சினாங்க, நம்ம இறக்கமே காட்டலையே. அதே மாதிரி மருந்து, முக்கியமான மற்ற சில அத்தியாவசிய பொருட்கள், அதுக்கடுத்து உள்ள டே டு டே லைஃப்ல உள்ள தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் தடையை எடுங்கன்னு போராடி பார்த்தாங்க. டெல்லி கொஞ்சம் கூட தலையசைக்கல. அப்படி இருந்தும் சரி போய் தொலைறாங்க, பசியில செத்து போகக்கூடாது, என்னதான் இருந்தாலும் பக்கத்து நாட்டுலயும் 4 அப்பாவி இருக்க மாட்டாங்களா, இருக்கிறது பூரா கரிசர் தான், இருந்தாலும் ஒரு 4 பேர் அப்பாவி இருக்க மாட்டாளா அப்படிங்கிற ஒரு எண்ணமும், அதே சமயம் உள்ளமும் பல பகுதிகளை நம்ம ஒன்றும் பிரிக்கலை, பிரிக்காதப்ப அவளுகளும் உள்ள மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, அங்க உள்ள சிறுபான்மையர்களும் அப்படிங்கிற எண்ணத்தோட டெல்லி அரிசி சப்ளைக்கு ஓகே சொல்லுச்சு. ஆனால் மருந்துக்கு கிடையாதுன்ட்டோம். அதே மாதிரி அடுத்த டே டு டே லைஃப்ல உள்ள அத்தியாவசிய பொருள் எதுக்குமே நோ சொல்லி வச்சுட்டோம். அப்படி இருக்கும்போது இதை திறந்த வழியா சாப்பிட்டுப்புட்டு எல்லாம் சிந்திச்சிருக்கணும், மீண்டும் உரசல் வராம எப்படி பயணிக்கிறது அப்படின்னு சிந்திச்சிருக்கணும். ஆனால் bangladesh க்கு தான் அந்த அறிவே கிடையாது. சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு அப்படியே எந்திரிச்சு பார்க்கும்போது யூனிஸ் கல்ல ஏதோ வெள்ளை மாளிகையில எந்திரிச்சு உட்கார்ந்துருக்க மாதிரி தோணி இருக்குமோ என்னமோ, ஷேக் ஹசீனாவை ஒப்படைங்க அப்படின்ட்டாரு. ஒப்படைக்காட்டி விளைவுகளை சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லிட்டார்.
டெல்லி ஏறக்குறைய இதை எதிர்பார்த்துருக்க மாட்டுக்கு. ஏன் அப்படிலாம் இவன் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்கி எழுந்திரிக்கும் போது இவன் பாட்டு வெள்ளை மாளிகையில் இருக்கிற மாதிரி தான் ஸ்டேட்மெண்ட் விடுவா அப்படின்னு ஏற்கனவே எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சிருந்தார்களாட்டுக்கு. ஸ்டேட்மெண்ட் வந்த 3 மணி நேரம் கூட இல்லை, இந்த பக்கத்துல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா இந்தியாவோட எக்ஸ்போர்ட்டு சங்கங்கள் ஸ்டேட்மெண்ட் விட ஆரம்பிச்சிட்டார்கள். இதுல bangladesh முழுமையா அடிவாங்கும் அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா கவர்மெண்ட் எல்லாத்தையும் பிளாக் பண்ணுச்சு, இருந்தாலும் இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் ரேஷியோக்களை விட்டுருச்சு. இப்போ இந்தியாவில இருந்து போகக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படிங்கிறது இனிமே bangladesh மறந்துட வேண்டியதுதான். ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லாமல் இவர்கள் என்ன செய்வார்கள்? ஒன்றும் செய்ய முடியாது. யூனிஸ் வண்டியே ஓடாதுங்கிற மாதிரி தான். எல்லா விவகாரத்துலையும் ஸ்பேர் ஐட்டம் அப்படிங்கிறது டோட்டலாக உங்களுக்கு இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கத்தில் உள்ள எக்ஸ்போர்ட் ரீதியான விஷயங்களுக்குள்ள விடப்போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். இது ரெண்டுமே பெரிய அளவில் அடிவாங்கும். ஏற்கனவே அங்கே பொருளாதாரம் அப்படின்னு தள்ளாடிக்கிட்டு இருக்கும்போது ஸ்பேரும் இல்லை, இந்தியாவோட ட்ரேட் சென்டர்ஸோட அக்சஸை கட் பண்ணி விட்டுட்டோம். இல்லை எங்கே போய் இவர்கள் ட்ரேடை நடத்தி வெற்றி காண்பார்கள்? சீனாவுக்குள்ளேயோ? வாய்ப்பே இல்லையே. பாகிஸ்தான் போவாயலா? அங்கே எங்கிட்டு ட்ரேட் சென்டர் நடத்துறது? டெரரிசம் சென்டர் வேலை நடத்தலாம். அப்போ வேற யார் இருக்கா? அமெரிக்கா? வாய்ப்பே இல்லை. வேற எங்கே தான் போகிறது? எங்கேயும் போக முடியாதுங்கிறதா யதார்த்தமான உண்மை. யூனுஸோட ஒட்டுமொத்த திமிரையும் ஒட்ட இந்தியா நறுக்கிருச்சு. ஆனால் யூனுஸுக்கு இதெல்லாம் புத்தி வராது. லாலிக்கு திரும்பி இல்லை லாலாலிக்கு திரும்பி சாப்பிட்டு எழுந்திரிச்சு பார்க்கும்போது பென்டகனுக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி அவருக்கு தோணுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்தியா மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்துவேன் அப்படின்னு சொன்னால ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏழை ஓல்ட்டு அது இல்லவே இல்லைடா அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற சொன்னா கூட அந்த ஆளுக்கு புரியாது. லட்டு கிட்டலாம் கலண்டு போய் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால டெல்லி இந்த ஒரு அடி மட்டும் இவளுக்கு பத்தாது. ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லை அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளோட புத்தி திரும்பி குழம்பி போயிடுவா அப்படின்ட்டு அடுத்த விஷயத்தை ரெடி பண்ணி வச்சார்கள். இதுதான் ஹைலைட்டு. யூனுஸோட அறிக்கை வரதுக்கு முன்னாடி 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்தியா விட்டுருச்சு. என்ன அப்படின்னா சுமார் 31,000 கோடி செலவுல பர்மா இந்தியாவோட எல்லைகள் அப்படிங்கிறது முழுமையா கண்காணிப்பு ஜோன்ல கொண்டு வரப்படுது. ஃபென்சிங் போன்ற விவகாரத்தை எல்லாம் பண்ணி அந்த எல்லைகளை செக்யூர் பண்றோம். செக்யூர் பண்றது மூலியமா நம்ம பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம், இந்த பயலுகளுக்கு நாள்தோறும் தொல்லை அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான விஷயம் நடந்திருக்கு. குறிப்பா அங்க உள்ள ஆட்களை தூக்கிட்டு போய் இந்த பக்கம் விடுறதுல முக்கிய பங்கே நம்ம கிட்டதான் இருக்கு. இங்க உள்ள அதாவது மியான்மர்ல உள்ள புரட்சி படை bangladesh தலையில கை வைக்கிறதோட ஒட்டுமொத்த ரூட் மேப்பும் நம்ம கிட்ட தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பக்கம் உள்ள ஸ்டாக் படுத்தி அப்படியே போகடா, ஒரே ஜோரா ஜர்ருன்னு போகடா அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியை டெல்லி கிரியேட் பண்ணி ஒரு திட்டங்கள் போட்டு அறிவிப்பை அறிவிச்சிருச்சு. அப்படி அறிவிச்சிருக்கிறது கூட தெரியாம தன்னை சுத்தி என்ன நடக்குதுங்கிறதே தெரியாம ஏற்கனவே இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் இல்லாதப்பே முக்கியமான பாகால கையை விட்டு போயிருச்சு. இந்த மாதிரி விவகாரத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்? பத்திக்கிட்டு எரியும் bangladesh அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடலாம்.
இவ்வளவு பெரிய சம்பவத்தை நேரடியாக டெல்லி பண்ணிருச்சு. இவர் எப்போ தூங்க போறாரு, எப்போ எந்திரிக்க போறாரு நமக்கு தெரியாது. bangladesh ல ஸ்ட்ராங்கான பிரசன்ஸை வச்சிருக்கக்கூடிய நாடு இந்தியா. என்னதான் யூனுஸ் ஆண்டாலும் சரி, யூனுஸுக்கு பக்கபலமாக ஒரு டசன் கூட்டம் இருந்தாலும் சரி, இந்திய உளவுத்துறைகள் எங்கேயும் சிறப்பாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய காலகட்டம். அப்படி இருக்கும்போது இந்த ஆளோட புத்தியெல்லாம் எங்கே போகும், எங்கெல்லாம் எப்படி யோசிப்பா அம்புட்டு தெரியும். அதனால 24 மணி நேரம் முன்னாடி ஒரு சம்பவம், அதுக்கப்புறம் இந்த ஆள் ஸ்டேட்மெண்ட் விட்டதுக்கப்புறம் 3 மணி நேரத்தில் அடுத்த சம்பவம். இது எதுவுமே புரிதலே இல்லாமல் அங்கே உட்கார்ந்து இவர் பாட்டு குளோபல் டைம்ஸ் எடிட்டர் வேலையை bangladesh இல் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு அரசாங்கத்தோட தலைவர், அதாவது ஒரு கூட்டம், அந்த கூட்டம் தான் bangladesh வழி நடத்தி போகுது, அந்த கூட்டத்தோட தலைவர் அப்படின்னு இருக்காரு. இப்பெல்லாம் சிம்பிளா குளோபல் டைம்ஸோட bangladesh எடிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு போனா சிறப்பா இருக்குங்கிறதா யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.